இல்லை, எனக்கு சரியாக தெரியல. அரசு பேருந்தில் கொடி கட்டிக்கிட்டு வரலாமா ஒரு கட்சி மாநாட்டுக்கு? அது நீங்களே சொல்லுங்கள். பஸ்ஸில் கொடி கட்டிகிட்டு வந்த வீடியோ இதுதான் பாருங்கள். பாருங்கள் மக்களே, பாருங்கள், தெரியுதா? இன்னும் நிறைய பஸ் இருக்குது. நான் போகிற வழியில் எடுத்த வீடியோ அது. போகிற வழியில் வர பஸ்ஸை எடுத்த வீடியோ. அரசுக்கு வருவாய் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? பஸ்ஸை விடலாம், தப்பு இல்லை. எப்படி வரவங்க வரட்டும் மாநாட்டுக்கு. அப்படியே அரசு பேருந்தை கூட விடலாம். ஆனால் கொடி கட்டிட்டு போகக்கூடாது. இந்த வழியே போகணும்னு ஒரு அறிவிப்பு பலகையை மட்டும் வைக்கலாம் வேணாம். இதுதான் எனக்கு சரின்னு படுது. அது உங்களுக்கு மட்டும் செய்யக்கூடாது, எல்லா மாநாட்டுக்கும் எல்லாருக்காகவும் செய்யணும். நீங்கள் மதுரையில் விஜய் மாநாடு நடந்துச்சுல்ல, அந்த வழி போகிற பஸ்ஸு எந்த பஸ்ஸுமே நிற்கல. 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறக்கி விட்டாங்க. ஏன் மாநாட்டுன்னு மட்டும் சொல்லலை, அதுக்கு முன்னாடினாலுமே 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கி விட்டாங்க. மக்கள் கூட்டம் அதுக்கு முன்னாடி நாளே கூட்டம் கூட்டம் போனாங்க. அதுக்கு முதல் நாள் போய் படுத்திருந்தவங்களும் உண்டு. அரசுக்கு வருவாய் இருக்கணும்னா பஸ்ஸு நிப்பாட்டியிருக்கலாம். பஸ்ஸு போகுதுன்னு சொல்லி பல பேர் பஸ்ஸுலேயே போயிருப்பாங்க. அரசுக்கு வருவாய் கிடச்சிருக்கும். இதெல்லாம் நீங்கள் எதுவுமே செய்யலையே. இன்றைக்கி மட்டும் அரசு பஸ்ஸில் கொடி கட்டிக்கிட்டு ஆளை கூட்டிக்கிட்டு வரலாமா? இது தப்பு இல்லை. அரசு பேருந்தில் கொடி கட்டிட்டு போகிறது தப்பாக சரியான்னு நீங்களே சொல்லுங்கள் மக்களே. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இந்த தீர்ப்பு உங்ககிட்ட விடுறேன். சரியா தப்பான்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.